திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம், திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரத்தின் பாடலையும் அதன் விளக்கங்களையும் பார்ப்போம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் 8. பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே. பொன்னாலே பின்னப்பட்ட சடையை பின்னால் உடைய எம்மால் வணங்கப்படுகின்ற இறைவன் பெயர் நந்தி என்கின்ற சிவபெருமான். அவனால் வணங்கப்படுகின்றவர் இந்த உலகினில் யாவரும் இலர். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து யார் ஒருவர் அவற்றின் பொருளை உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியைச் சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம். திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும், அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.